என்ன இவர் போர்டு எழுதுறவர்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்ல. இந்த போர்டுகளை வச்சு பிழைப்பு நடத்துறவர். எப்படின்னு கேக்குறீங்களா? புரிஞ்சு போச்சா? பூட்டி இருக்கிற வீட்டுல போர்டை மாட்டியாச்சு.
வாடகைக்கு வீடு பார்க்க வர என்ன ஒரு ஆளை காணுமே. வாங்க வாங்க. என்ன சார் இங்க நின்னுட்டீங்க? வாங்க சார், இதுதான் சார் வீடு. எப்படி இந்த வீட்டை ஏன் வாடகைக்கு விடுறாங்கன்னா, வீட்டுக்கு சொந்தக்காரர் வியட்நாம்ல இருக்கிறாரு. இதை பூட்டியே வச்சிருந்தா கெட்டு போயிடும். அதனால பூட்டி பெருக்கி விளக்கு கொளுத்தி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல குடித்தனம் வேணுமே தான் வாடகைக்கு விடுறாரு.
என்ன வாடகையில முடிச்சு தருவ?
நூறு ரூபாயில பார்க்க சொன்னீங்க, நான் ஐம்பது ரூபாய் குறைச்சு எழுநூத்தி ஐம்பது ரூபாயில பாத்துருக்கிறேன். ஆனா மூணு மாசம் வாடகை அட்வான்ஸா தரணும், ஒரு மாச வாடகை எனக்கு கமிஷனா தரணும், அதுல அரை மாச வாடகையை இப்ப தரணும்.
இப்பவா? என்னப்பா புதுசா இருக்கு?
அட என்னங்க நீங்க பட்டணத்துல வீடு கிடைக்கணும் சாதாரணமா? நான் நீங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அட போங்க, பையன் வர வாங்க.
ஏ இருப்பா இருப்பா இந்தப்பா இந்த தரேன்ப்பா.
அட விடுங்க, அட முடியா தாடி நீ பின்ன
அட ஏன்பா கோச்சிக்கிற? தரேன்ப்பா, கோச்சிக்காதப்பா. இந்தாப்பா தரேன்ப்பா, இந்தா வாங்கிக்கோ. சரி, வீட்டுக்கு எப்ப அட்வான்ஸ் கொடுக்குறது?
காலையில பத்து மணிக்கு பணத்தோட வாங்க, நான் சாவியை வாங்கி கொடுத்துறேன்.
வரட்டுமா? வரேன்.
போங்க போ.
என்னடா இது, பூட்டி இருக்கிற என் வீட்டுக்குள்ள யாரா நுழைஞ்சு என்னமோ பண்ணிட்டு போறானுங்களே, யாரா இருக்கும்? வாட்ச்மேன்!
என்ன முதலாளி கடை காலியா இருக்கு?
எதிரிலேயே போட்டி வந்தாச்சு, புதுசுக்கு மவுசு.
நம்ம பேட்டையில பாட்டில் அடி பார்த்தசாரதிக்கு போட்டியா இன்னொருத்தன் கடையை நடத்துறதா?
முளையிலேயே கிள்ளதான் முடியும்.
நீங்க சரின்னு சொல்லுங்க.
நம்ம பேரு வெளியே வராம காரியத்தை முடிக்க முடியுமா?
பேர் என்னங்க? கத்தி எடுக்காம ரத்தம் வராம அந்த கடையை காலி பண்ண நம்ம கையில ஒரு ஆள் இருக்கான்.
ஐயா முகம் மட்டும் தெரியுது, என்ன உயிரோட சமாதி வச்சுட்டாங்களா? ஐயா காத்து வசதிக்கு ஜன்னல்லாம் வச்சிருக்காங்க.
ஐயோ, இது சமாதி இல்ல, லேடிஸ் ஹாஸ்டல். எங்க அம்மாக்கு ஆபரேஷன் ஆஸ்பத்திரியில.
எங்க? பின்ன என்ன லாண்டரியில பண்ணுவாங்க? என்னம்மா வியாதி?
ஐயோ, எங்க அம்மாக்கு இன்னைக்கு ஆபரேஷன், எனக்கு பாக்கணும் போல இருக்கு. வந்து பிரின்சிபாலும் இல்ல, வெளியில போயிட்டாரு. இருந்தாலும் அவர் என்ன அனுப்பிச்சிருவாரு. கேட்ல ஒரு வாட்ச்மேன் இருக்கான், அவன் என்ன விடவே மாட்டான்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீங்க என்ன பண்றீங்க, என் சொந்தக்காரன் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா அவன் என்ன விட்டுருவான்.
ஐயா வேண்டாம்மா, நமக்கே இந்த வம்பு.
Mister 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 ஒன் மினிட்.
என்னம்மா முகத்துல படம் வரையுத?
இந்தாங்க, இதுல டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. வாட்ச்மேன் கிட்ட டென் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா விட்டுருவான். பிப்டீன் ருபீஸ் உங்களுக்கு.
வண்டியை நிறுத்து, கீழே இறங்கியா.
இந்த ஆள் இறங்கிட்டா யார் வண்டி ஓட்டுறது?
அந்த ஆளை சொல்லல, உன்னதான் இறங்கியா கீழே.
என்னேவா என்னம்மா நினைச்சா ஏறுங்கிறீங்க இறங்குங்கிறீங்க, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நானும் தான் ஆஸ்பத்திரிக்கு வருவேன்.
ஆஸ்பத்திரியா? எனக்கு அம்மாவும் கிடையாது, ஆபரேஷனும் இல்ல.
இல்லையா?
எனக்கு அமிதாப் பச்சன் படம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துக்கு நாலு டிக்கெட் பாக்ஸ்ல புக் பண்ணிருக்கேன். வாட்ச்மேன் சொன்னா விட மாட்டான், நீயும் ஹெல்ப் பண்ண மாட்ட, அதான் போய் சொன்னேன்.
அமிதாப் பச்சன் படமா? ஐயோ, அமிதாப் பச்சன் படம்னா எனக்கு ரொம்ப பிரியமாச்சே, நானும் தான் வருவேன்.
ஐயோ நீயும் வருதா? எப்படியா முடியும்? பாக்ஸ்ல நாலு பேர் தானே உட்கார முடியும்.
இருக்கட்டுமே, நீ நான் என்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைய சேர்த்துக்கிறோமா, நாலு பேரு.
ஐயோ அதெல்லாம் வேண்டாயா, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
அதெல்லாம் முடியாது, நான் வருவேன். இல்ல வாட்ச்மேட்ட சொல்லிடுவேன்.
ஐயோ இந்தா இந்த புடி பத்து ரூபா, நீ தனியா டிக்கெட் எடுத்து படம் பாரியா.
என்னம்மா
ஐயோ ப்ளீஸ், டைம் ஆச்சியா, வழி ஓடியா. டாக்ஸி எடுப்பா.
எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது?
பொதுமக்களே, ஆக்ரோஷமான மல்யுத்தம். வியாசர்பாடி வியாஸ் சவால் விடுகிறார். பல பேர் வேண்டுகோளுக்கிணங்க பதினாறாவது முறையாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறார். போட்டியில் அவரை ஜெயிப்பவருக்கு ரூபாய் இரண்டாயிரம் அன்பளிப்பு.
பெரும்புமிக்க ரசிக பெருமக்களே, இதுவரை பயில்வான் வியாசர்பாடி வியாசுடன் மோதிய மூன்று ஜோடிகள் மண்ணை கவினார்கள் என்று பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நான்காவதாக மோத இருப்பது காட்டா குஸ்தி காளமேக பயில்வானிடம் கற்றுத்தேர்ந்த கொய்யாத்தோப்பு கோணி புலகன் கோபால்சாமி. அதோ வருகிறார், வருகிறார், வந்து கொண்டே இருக்கிறார்.
இந்த ஆளா வியாசர்பாடி வியாசு? இவர் கூட ஒருத்தன் ஒல்லியா இருந்தானே, அவன் நினைச்சல நான் வந்துட்டேன்.
யோ, இங்க வந்து கதையெல்லாம் பேசக்கூடாதியா? மேடைக்கு வந்துட்டீல, மோதியா சும்மா.
சரி, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு மோதுறேன்.
என்ன இது ரோட்டு சண்டை போடுற மாதிரி சோடா பாட்டில தூக்கிட்டு வந்திருக்க? இது காட்டா குஸ்தியா?
நான் அடிக்க கொண்டாடலப்பா, குட்டிக்க கொண்டாண்டேன்.
சரி சரி, கொண்டு வையா. உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. ம் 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 ரெடி ஒன்.
கொஞ்சம் இரு, இவரை பார்த்தோம் நாடாவது நல்லா கட்டிக்கிறேன்.
Ready one two.
Soda குடிச்சுக்கிறேன், அப்புறம் குடிக்க முடியுதா என்னமோ.
அதெல்லாம் முடியாதியா, மோதியா முதல்ல.
சரி,
ஒன் டூ
இப்படியே இறங்கிட்டா தெரிஞ்சிருமா?
த்ரீ.
அட
எங்க இங்க
அட இருபது ரூபா நீயா?
இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருந்து எப்படி? இன்னைக்கு ஐயா தானா?
அந்த பையன் வராது.
யோ யோ, வாயா சீக்கிரம்.
வர்றானா?
ஏயா இந்த வாங்க வாங்குது, நீ ஏயா அதுக்கெல்லாம் வர?
கேவலமா நினைக்காத. அடுத்த ரவுண்ட்ல பேயடி நாயடி.
யாரு நீ தானே?
அந்த ஆள் வாங்குறான் பாரு.
அந்த ஆள நீ ஜெயிக்கிறதா?
ஜெயிச்சா என்ன தர்ற?
ஜெயிச்சா நூறு ரூபாய் தர.
எடுத்து வைந்து வரேன். சண்டை முடிகிற வரைக்கும் இரு, தெரிஞ்சவங்க யாரும் இல்ல.
யோ யோ வாயா சீக்கிரம்.
வரையா. ரெண்டு வீட்டையும் சுத்தியாயோ, தலை சுத்திடியா, நாலஞ்சா சுத்திடியாயோ, வெட்டியை இறக்கி விடியாயோ, என்னையோ யோ என்னையா அந்த ஆளை பிடிக்கியா, இல்லாட்டி என்ன பிடிக்கிறியோ?
உண்மையிலேயே நீங்க பெரிய வீரன் தான். இந்தாங்க அன்பளிப்பு.
இந்த பக்கம் சரியான அடி.
ஆ
வாஜாரையா வாஜாரையா வாஜாரையா,
என்ன
கத்தாதீங்க, சைடு எலும்பெல்லாம் கிராக் விடுது.
என்ன தம்பி, யாராவது வந்து ஒண்ணு அடிச்சாங்களா?
வந்து அடிக்கலங்க, நானா தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பயில்வாரம் ஜெயிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசுன்னு ஒரு நோட்டீஸ் வந்து விழுந்தது. சரிதான்னு போனேன், ஜெயிச்சேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதுயா?
பையில ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, எடுத்துங்க. நாளைக்கு சேட்டு வர்ற தேதியாச்ச.
ஐயோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ?
எங்க அப்பா அம்மா.
தம்பி, எங்க குடும்பத்துக்காக நீ ரொம்ப சிரமப்படுற தம்பி.
என்னங்க பெரிய சிரமம்? ஒரு மனுஷன் சிரமப்படுறது இன்னொருத்தருக்கு பிரயோஜனம் சரிதான்.
ஐயோ, உடம்பெல்லாம் ரொம்ப கண்ணி போச்சு. இரு தம்பி, நான் போய் பத்த அடிச்சுக்கிட்டு வரேன்.
பத்து அரைக்க வேண்டாம், பதினொன்னு அரைக்க வேண்டாம், கஷாயம் காய்ச்சி கொடுத்தா போதும்.
உமா, தம்பி உள்ள அழைச்சிட்டு போய் கஷாயம் காய்ச்சி கொடு, நான் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
வாங்க.
அப்படி வெடுக்குன்னு பிடிக்காத, அங்கங்க நரம்பெல்லாம் சுருட்டி விட்டுட்டான் அந்த தடி பையன். மெதுவா மெதுவா பாரு, கம்பு ஊனி நடக்க வேண்டிய வயசு இன்னும் இருக்கு, இப்பவே ஊன விட்டுட்டான்.
இவ்வளவு வேதனையிலையும் எப்படி ஜோக்கடிக்கிறீங்க?
வறுமையில தானே நகைச்சுவையே பிறக்குது. வசதி உள்ளவன் வந்த இடத்துல சிரிக்கிறான், வீட்டுல போய் வேதனைப்படுறான்.
உங்களை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆ, வாழ்க்கை பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ, சிரிச்சா இடுப்பு எலும்பு இடம் மாறி போச்சு. கை தாங்க அப்படி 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 அப்படிதான்.
ஈஸ்வரா, கொஞ்ச நேரம் தூங்க விடுறாங்களா? இந்த டெலிபோன் மணி வேற என் பிராணனை வாங்கிட்டு இருக்குது. ஏன் தம்பி, டெலிபோன் மணி எவ்வளவு நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, எடுக்கப்படாது?
வேண்டாம் நீ, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. குட்டப்பங்கிட்ட டீ தான் கொண்டு வர சொன்னேன்.
என்ன சொல்ற? ஈரிங்க கெட்டு போச்சா? ஏன் தம்பி, டெலிபோன் மணி எவ்வளவு நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, எடுக்கப்படாது?
மெதுவா தான் பேசுங்களேன், எனக்கு என்ன காதா கேட்காது.
இத நான் சொல்லியா தெரியணும்?
அண்ணி அண்ணி, சிங்கப்பூர்ல இருந்து மாமா வர போறாரு, உங்க தம்பி வர போறாரு.
என் தம்பி வர? ஆமா, என் தம்பி தான் தந்தி கொடுத்திருக்கிறான்.
ஏண்டி, என் தம்பி எப்படி இருப்பான்?
அதான் உங்க பக்கத்துல இருக்காரு, பாத்துக்கிறது.
ஏன் அண்ணி, மாமா எப்படி இருப்பாரு?
எனக்கே தெரியாதுப்பா. ஒன்பது வயசுல எங்களை விட்டு பிரிஞ்சான். இப்ப எப்படி இருக்கானோ?
எப்படி பிரிஞ்சாரு?
சின்ன வயசுல நாங்கெல்லாம் கடற்கரைக்கு போனோம். அங்க மரக்கலத்தை புடிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். நாலு வருஷத்துக்கு அப்புறம் சிலோன்ல இருக்கிறதா லெட்டர் வந்திருக்கு.
ஏண்டி, அந்த சின்ன வயசுல உன் தம்பி மரக்கரை ஓட்டுவானா?
மரக்கலத்தை ஓட்டினானோ இல்ல காத்தடிச்சுதான் ஓட்டிட்டு போயிடுச்சோ தெரியலையே.
சிலோன்ல இருந்து சிங்கப்பூருக்கு எப்படி போனாரு?
அங்க ஏதாவது ஏரோப்ளேனை புடிச்சு விளையாடிட்டு இருப்பான். அது கொண்டு போய் அவனை சிங்கப்பூர்ல விட்டுருக்கோம்.
என்னங்க என்னங்க, உங்க ஞாபகம் மருதில என் தம்பி வந்த உடனே யாரோ நினைச்சு வச்சிடாதீங்க.
சார், கால்ல ரத்தம்.
போலீஸ் என்ன சுட்டுட்டாங்க.
போலீஸா?
ஆமா.
உங்களை ஏன் சுட்டாங்க?
நான் ஒரு கடத்தல்காரன். சிங்கப்பூர்ல இந்த தங்கத்தை கடத்திட்டு வந்தேன். கஸ்டம்ஸ்ல எல்லாமே மாட்டிக்கிச்சு. ஆனா நான் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன்.
எனக்காக ஒரு சின்ன உதவி செய்வீங்க.
அந்த தங்கத்தெல்லாம் நான் போய் கொண்டு வரணுமா?
No no no, இதோ என்னுடைய விசிட்டிங் கார்டு. இதுக்கு பின்னாலே எங்க அக்காவுடைய விலாசம் இருக்கு. நான் ஒரு தடவை அவங்களை சந்திச்சுட்டேன்னா மறுபடியும் சிங்கப்பூருக்கு நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன்.
நீங்களே நேர்ல போனா என்ன?
இந்த நிலைமையில அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அது அவங்களுக்கு அவமானம் இல்லையா?
பரவாயில்லையே, கடத்தல்காரரா இருந்தாலும் தன்மானத்தோட பேசுறீங்க.
என்னோட மானத்தை பத்தி கவலைப்படல, எங்க அக்காவுடைய மானம் பறி போயிடக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். அவங்க கோடீஸ்வரர் குமார் நாயத்தோட மருமகளா வாழ்க்கப்பட்டிருக்காங்க. நானும் ஒன்பது வயசுல சிங்கப்பூர் போனவன். இத்தனை வருஷம் கழிச்சு வந்த என்னால அவங்களுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்படணுமா?
வேண்டாம் சார், நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க அக்கா உங்களை வந்து சந்திக்கிறனால எனக்கு என்ன பிரயோஜனம்?
இந்தா, இதை நீ வச்சுக்க,
இதை விற்க போய் நான் மாட்டிக்கிட்டேன்னு?
பயப்படாதே. இதுக்கு நான் டியூட்டி கட்டிருக்கேன்.
அப்படியா? அப்ப சரி. ஆமா, உங்க அக்காவை எங்க வந்து சந்திக்க சொல்ல?
கிளம்பாக்க தோட்டத்துல வந்து பார்க்க சொல்லு.
சரி.
மிஸ்டர், இந்த விஷயம் யார் மூலமாவது வெளியே தெரிய வந்தாலும் அது நீ சொன்னதாக தான் நினைச்சுக்குவேன். புரியுதா? பயப்படாதே.
உமா மகேஸ்வரி, கிருஷ்ணசாமி கோயில் சந்து, டி நகர், சென்னை பதினேழு.